கெட்டி மேளம் சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு புதிதாக தொடங்கப்பட்ட தொடர்களில் கெட்டி மேளம் சீரியலும் ஒன்று. இதில் கெட்டி மேளம் தொடருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பும் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல். கதைக்களமும் விறுவிறுப்பான உச்சமாகத்தான் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு மணி நேரம் தினமும் ஒளிபரப்பாகும் இந்த தொடரில் பொன்வண்ணன் சிவராமன் என்ற கதாபாத்திரத்தில் பிரவீனா லட்சுமி என்ற வேடத்தில் நடிக்கிறார். சிவராமன் லட்சுமி நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு புதிய வீடு கட்டி தனது மகளுக்கு மகள்களுக்கு நன்றாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற கனவில் வாழ்கிறார்கள் அப்படின்னு. இதில் சாயா சிங், சௌந்தர்யா ரெட்டி, சிப்பு சூரியன் மற்றும் விராட் ஆகியோர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தற்போது தொடரில் ஒரு கதாபாத்திரத்தின் நடிகர் மாற்றம் என்பது நடந்திருக்கிறதாம். அதாவது கவின் கதாபாத்திரத்தில் நடித்து வந்த சங்கரேஷ் விலகி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அவருக்கு பதில் இனிமேல் கவினிகா கிறிஸ்டியன் தான் நடிக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.